The Capital நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ள ஏற்பட்டிருக்கக்கூடிய பிளவு அப்படின்றதுதான் இன்னைக்கு தமிழ்நாடு அரசியல்ல மிகப்பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. இதுல கட்சி யாருக்கு போக போகுது, ராமதாசுக்கா இல்லத்தி அவருடைய பையனான அன்புமணி ராமதாசுக்கா அப்படின்றதுதான். இதுல தலைநகர் டெல்லியுடைய தலையீடு இல்லாம இருக்குமா? விரைவில் தலைநகர் டெல்லியில அப்பா பையனுடைய சண்டை உச்சக்கட்டத்தை அடைய போகுது அப்படின்றதுதான் நமக்கு கிடைக்கக்கூடிய தகவலா இருக்கு. அதாவது ஒரு கட்சிக்குள்ள பிளவு அப்படின்னா உடனடியா அவங்க வர்றது டெல்லி தான். ஏன்னா டெல்லியில தான் இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் இருக்கு. ஒரு கட்சியை அங்கீகரிக்கிறதுல தொடங்கி அந்த கட்சியுடைய செயல்பாடுகள், அவங்க தேர்தலில் நிக்கணுமா அப்படின்ற எல்லா விஷயங்களுக்கும் தேர்தல் ஆணையத்தை தான் அணுகணும். அப்படி ஒருவேளை இப்ப இருக்கக்கூடிய பேச்சுவார்த்தை சம்பந்தமான விஷயங்கள்லாம் தோல்வி அடையும் பட்சத்துல பாட்டாளி மக்கள் கட்சியுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்க போகக்கூடிய விஷயம் டெல்லியில தான் நடக்க போகுது, தேர்தல் ஆணையத்துல தான் நடக்க போகுது. இதுல ராமதாஸ் அவர்கள் முந்திக்க போறாரா, அன்புமணி ராமதாஸ் அவர்கள் முந்திக்க போறாரா அப்படின்றதுதான் இப்ப இருக்கக்கூடிய மிக முக்கியமான கேள்வி. இது சம்பந்தமா பாட்டாளி மக்கள் கட்சி சார்புல இருக்கக்கூடிய நிறைய பேர்ட்டு நம்மளால பேச முடிஞ்சது. குறிப்பா டெல்லிக்கு அடிக்கடி வந்து போகக்கூடிய சில நிர்வாகிகள்கிட்ட நம்ம பேசும் பொழுது அவங்க இப்போதைக்கு தேர்தல் ஆணையத்துக்கிட்ட வர்றது இருக்காது, ஆனா அப்படி நடக்காதுன்னு சொல்லவும் முடியாது. ஏன்னா இரண்டு பேருமே கட்சியை தங்களது கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கணும் அப்படின்றத ரொம்ப அதிக தீவிரமான கவனம் செலுத்துறாங்க. அதனால இந்த ஆப்ஷன் அப்படின்றதும் இரண்டு பேர்கிட்டயுமே இருக்கு அப்படின்றத சொல்றாங்க. உடனடியாக நம்ம அடுத்த சில கேள்விகளையும் முன் வச்சோம். அப்படின்னா ராமதாஸ் அவர்களுக்கு என்ன மாதிரியான வாய்ப்புகள் இருக்கு, அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு என்ன மாதிரியான வாய்ப்பு இருக்கு? இதுல தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் அது எந்த கட்சியா இருந்தாலும் அவங்களுடைய பைலாஸ் என்ன சொன்னாலும் சரி, அவங்களுடைய ஜெனரல் கவுன்சில் அதாவது பொதுக்குழு என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதுதான் கடைசியா அவங்க பைன் பண்ணுவாங்க, அதாவது கடைசியா அதை ஏத்துக்குவாங்க அப்படின்ற ஒரு பதில சொல்றாங்க. இதுல அன்புமணிக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் அன்புமணி ராமதாஸ் அந்த கட்சியுடைய பொதுக்குழுவால தலைவரா தேர்ந்தெடுக்கப்பட்டவர், முதல் விஷயம். ரெண்டாவது, மாவட்ட செயலாளர்கள் மாதிரியான முக்கிய நிர்வாகிகள் அவர் பக்கம்தான் நிக்கிறாங்க. இது அவருக்கான இரண்டாவது மிக முக்கியமான பிரகாசமான வாய்ப்பா இருக்கு. மூன்றாவது, அன்புமணி ராமதாஸை தலைவரா ஏற்றுக்கிட்டதை இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் ஏற்கனவே ஏற்றிருக்காங்க, அதை அங்கீகரிச்சிருக்கிறாங்க. இந்த மூன்று வாய்ப்பு அப்படின்றது அன்புமணி ராமதாஸுக்கு சாதகமான விஷயங்களா இருக்கு. அப்படின்னா முடிஞ்சு போச்சு தானேங்க, வேற எந்த ஆப்ஷனுமே இல்லையே அப்படின்னு கேட்கும் பொழுது ராமதாஸ் அவர்களுக்கும் அவருடைய அதிகாரத்தை இறுதி செய்வதற்கான வாய்ப்பு அப்படின்றது இருக்கு. அதுதான் அவருக்கு இருக்கக்கூடிய துருப்பு சீட்டு. அதுதான் கட்சியுடைய நிறுவன தலைவர் அப்படின்ற பெயர். ஏன்னா நிறுவன தலைவர் அப்படின்றவரு அந்த கட்சியை உருவாக்குனவரு, அந்த பைலாஸ் எல்லாத்தையுமே உருவாக்குனவர். அதனால நிறுவன தலைவர் அப்படின்ற ஒரு இடத்துல இருக்கிறதுனால கட்சியுடைய உள்கட்சி விதிகளுக்கான விஷயங்களை முடிவெடுக்க வேண்டிய அதிகாரம் அவருக்கு சிறப்பு அதிகாரமா இருக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாமும் சொல்றாங்க. கட்சிக்கு ஒருவேளை ஒரு நிர்வாகி குந்தகம் விளைவிக்கிறாரு அப்படின்னா அது தலைவரா இருந்தாலும் கூட பொதுக்குழு கூடி முடிவெடுக்கும் வரை காத்திருக்காம நிறுவன தலைவர் அப்படின்ற ஒரு மெத்தட்ல அவரால அந்த நடவடிக்கைகளை எடுக்க முடியும். இதை தேர்தல் ஆணையத்துல ராமதாஸ் அவர்கள் ஒருவேளை வரும் பட்சத்துல அழுத்தம் திருத்தமா முன்வைப்பாரு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் பார்க்கப்படுது. இதை விட ரொம்ப ரொம்ப முக்கியம், சட்டமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் யாருகிட்ட இருக்கிறாங்க அப்படின்றதுதான். பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் சட்டமன்ற உறுப்பினர்கள் பெரும்பாலானவங்க ராமதாஸ் அவர்கள் கிட்ட தான் இருக்கிறாங்க அப்படின்னு தகவல்கள் சொல்லப்படுது. ஏற்கனவே இருக்கக்கூடிய ஷாதிக் அலி வழக்கு தொடங்கி சிவசேனா, தேசியவாத காங்கிரஸ் கட்சிகளுடைய பிளவின் போது சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் யார்கிட்ட இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் கட்சி சொந்தம் அப்படின்றத தேர்தல் ஆணையம் சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில இதுவும் ராமதாஸ் அவர்களுக்கு சாதகமான ஒரு விஷயமா இருக்கு. இதை நம்ம ஏடிஎம்கே கூட கொஞ்சம் கம்பேர் பண்ணி பார்த்தா ஓரளவுக்கு நம்மளால புரிஞ்சுக்க முடியும். நமக்கு தெரியும், ஏடிஎம்கே ஓபிஎஸ் இபிஎஸ் அப்படின்னு இரண்டு பிரிவுகளா பிரிஞ்ச போது தேர்தல் ஆணையம் மிக முக்கியமான விஷயங்களை முன் வச்சிருந்தாங்க. அதுதான் பொதுக்குழு என்ன முடிவெடுத்தாங்க. பொதுக்குழு எடப்பாடி பழனிசாமியை ஏத்திருந்தாங்க, அதனால தேர்தல் ஆணையமும் ஏத்துக்கிட்டாங்க. மாவட்ட செயலாளர்கள் அதிக அளவுல எடப்பாடி பழனிசாமி பின்னாடி இருந்தாங்க, அதனால அதையும் ஏத்துக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம நிறுவன தலைவரான எம்ஜிஆர் அவர்கள் அந்த விதிமுறைகள்ல என்ன சொல்லியிருக்கிறாரோ அதை மாற்றக்கூடாது அப்படின்றது அடிப்படையான விஷயமா இருந்தது. அதாவது கட்சியுடைய பொதுச் செயலாளர் அப்படின்றவங்க பொதுக்குழு செயற்குழுவால தேர்ந்தெடுக்கப்படணும், அந்த விதியை யாராலும் மாற்ற முடியாது அப்படின்ற ஒரு வாதத்தை அதிமுக முன் வச்சிருந்தாங்க. ஓபிஎஸ் கிட்ட மாவட்ட செயலாளர்கள் யாரும் இல்ல, பொதுக்குழுவும் அவருக்கு துணையா இல்ல, அந்த கட்சியுடைய விதிகளும் அவருக்கு சாதகமா இல்ல அப்படின்றதுனாலதான் அவருக்கு கட்சியும் போகல, சின்னமும் போகல. அதே சமயத்துல இது அத்தனையும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவா இருந்துச்சு அப்படின்றதுனாலதான் அவருக்கு போச்சு. ஆனா இங்க ஒரு சின்ன வித்தியாசம் என்னன்னா, எம்ஜிஆர் அவர்கள் உயிருடன் இல்லை, ஆனால் ராமதாஸ் அவர்கள் அந்த கட்சியுடைய நிறுவனர் தற்பொழுதும் உயிருடன் இருக்கிறார். அவர் அடுத்தடுத்த முடிவுகளை எடுக்கக்கூடிய இடத்திலையும் இருக்கிறார். அப்படின்றதுனால இந்த ஒரு விஷயம் தேர்தல் ஆணையத்துல வரும் பட்சத்துல நிறைய புதிய விஷயங்கள், அதாவது கட்சிகளுக்கான விதிகள் சம்பந்தப்பட்ட விவகாரங்கள்ல ஒரு புதிய பரிமாணம் தேர்தல் ஆணையம் உருவாக்கலாம் அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் சொல்லப்படுது. சோ ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான நாட்கள் அப்படின்றது வரவிருக்கு. ஒருவேளை தேர்தல் ஆணையத்துல இவங்க அணுகி அது சம்பந்தமான விவகாரங்கள் பெரிய அளவுல வரும் பட்சத்துல நம்ம அது சம்பந்தமான வீடியோக்களையும் தனித்தனியா போடதா போறோம். நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கிறோம். அந்த சொன்னது எல்லாமே அடுத்தடுத்த நாட்கள்ல நடந்திருக்கு. இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் தேர்தல் ஆணையத்தை விரைவில் அணுகலாம் அப்படின்றத நம்ம தான் முதல்ல சொல்லியிருக்கிறோம். இதுவும் நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஒருவேளை நடக்கும் பட்சத்துல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லாத்தையுமே ரொம்ப டீட்டெயிலான வீடியோவாகவும் அடுத்தடுத்து பார்க்கலாம்.
இப்போ இந்த பாட்டாளி மக்கள் கட்சிக்கு உள்ள நடக்கக்கூடிய இந்த விஷயங்கள் தேர்தல் ஆணையத்தை அணுகும் பட்சத்துல அது யாருக்கு சாதகமா இருக்கும்னு உங்களுக்கு தோணுது? உங்களுக்கு தோணக்கூடிய விஷயங்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. நம்மளோட the capital சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரியான அனலைசிங் எல்லாமே நீங்க நம்ம சேனல்ல மட்டும்தான் பார்க்க முடியும். தமிழ்நாட்டுல இருக்கவங்க தமிழ்நாடு வட்டத்துக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்களை பத்தி பேசுவாங்க. ஆனா நான் டெல்லியில இருக்கிறேன் அப்படின்றதுனால எல்லா விஷயத்தையும் டெல்லி கூட கனெக்ட் பண்ணி தமிழ் மக்களுக்கு கொண்டு சேர்க்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த சேனலை நான் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இதுக்காக நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கறது உங்களுடைய ஆதரவு மட்டும்தான். நம்மளோட சேனலை இன்னும் நிறைய பேருக்கு கொண்டு போய் சேருங்க. நம்ம வீடியோஸை நிறைய ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவை இன்னும் அதிக அளவில் தாருங்கள். நன்றி.